Welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு கலத்தப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு இதில் வந்து ஒரு பவுல் பச்சரிசி எடுத்துருக்கேன். இந்த பச்சரிசியை கழுவி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூணு நடவை கழுவி தண்ணி மாற்றிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா மூணு தண்ணியில் கழுகி தண்ணி மாற்றி வச்சுருக்கேன். இனி ஒரு மூணு மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா இதை அரைச்சி நமக்கு கலத்தப்பம் ரெடி பண்ணிடலாம். வந்து மூணு மணி நேரம் ஊற வச்ச அரிசியை கழுவி எடுத்தாச்சு. இதை ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த எடுக்கணும். இதை அரைக்கும்போது கூட மூணு ஏலக்காயும் கூட போட்டுடலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் வேக வச்ச சோறு, ரெண்டு ஸ்பூன் வந்து திருகின தேங்காய், ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம பச்சரிசியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இனி வந்து இந்த பாத்திரம் நிறைய தான் நான் பச்சரிசி எடுத்தேன். இது நிறைய சர்க்கரை. இனிப்பு வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த கூடி குறைச்சி போட்டுடலாம். நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு உருக்கி எடுத்துடலாம். உருக்கியாச்சு. இதில் அடியில் கல்லெல்லாம் இருக்குது, அதனால் ஒரு தடவை ஃபில்டர் பண்ணி விட்டுடலாம். இனி ஒரு தடவை கூட அரைச்சி எடுத்துடலாம். வந்து ரெண்டு தடவை வடிகட்டி திரும்ப அடுப்பில் நம்ம சூடு பண்ண வச்சுருக்கேன். சூடோட விட்டு தான் அந்த மாவை கலக்கணும். இப்போ நல்லா சூடாயாச்சு. நம்ம இந்த சூடோடையே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனிப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவில் நமக்கு போட்டால் போதும். இனிப்பு செக் பண்ணிவிட்டு அடுத்து விடலாம் நமக்கு. இப்போ நல்லா கலக்கியாச்சு. இனி இனிப்பு செக் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனிப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இனி ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, டேஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு பிஞ்சு உப்பு, இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், இந்த நெய்யில் வந்து நம்ம அந்த இது சின்ன வெங்காயத்தையும் அந்த தேங்காயும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ நெய் உருவியாச்சு. இனி இந்த தேங்காயை போட்டுடலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கோல்டன் ப்ரௌன் ஆவி தர வறுக்கணும். இப்போ இந்த கலக்கி வச்ச மாவில் கொஞ்சமாக ஜீரக பொடியும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது போட மறந்தேன், அதனால் இப்போ பவுடர் பண்ணி இப்போ போட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காய் போட்டு அரைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் கூட போட்டு அரைச்சா போதும். இனி பொடியாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் இதில் போட்டுடலாம். இந்த கலத்தப்பத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, தேங்காயம். இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல் வந்த ரெசிபி. இப்போ ரெண்டெண்ணமும் நல்லா கோல்டன் கலராக ஆனதுக்கப்புறமா அந்த மாவை அதில் கொட்டி மூடி போட்டுடலாம். விசில் போடாமல் மூடி போட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்ச அந்த தேங்காயும் சின்ன வெங்காயமும் நல்லா கோல்டன் கலராக மாறியாச்சு. இதில் நம்ம கலக்கி வச்சுருந்த அந்த கரைசலை அந்த மாவை இதில் விட்டுடலாம்.
இது பார்க்கவே அழகாக இருக்குது. இனி இப்படியே மூடி வச்சு ஒரு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இருபது நிமிஷம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். ரெடி ஆயிரும். இப்போ வந்து கலத்தப்பம் ரெடி ஆச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து சூப்பரான நல்ல சாஃப்டான கலத்தப்பம் ரெடி ஆயாச்சு. இது சாப்பிட ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். லேயர் லேயர்லாம் சூப்பராக இருக்கும். இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.